நாற்பது நாட்கள் நாற்பது வார்த்தைகள்.
இன்று
இருபத்தி எட்டாம் நாள். இன்னைக்கு என்ன டாடி?
சம்பாரம். சம்பாரம்னா என்ன தெரியுமா?
எனக்கு சாம்பார் தான் தெரியும்.
இது என்ன தெரியுமா?
இது வந்து பிரியாணி இலை,
இது என்னது?
பட்டை,
இது என்னது?
கிராம்பு.
இது எல்லாமே பிரியாணி செய்யும்போது நல்ல வாசனை வரணுன்ட்டு பயன்படுத்துவாங்க. சம்பாரம் என்பதும் ஒரு விதமான வாசனை பொருட்கள். நம்முடைய வேதாகமத்தில் இரண்டு இடங்களிலே மாத்திரம்தான் இந்த சம்பாரம் என்கிறதான வார்த்தை பயன்படுத்தப்பட்டிருக்கிறது. நல்ல கறியை வேக வைத்த பின்பு அதன் மேலே இந்த சம்பாரத்தை தூவி நல்ல வாசனை வெளிப்படும்படியாக பயன்படுத்துவார்கள். எசேக்கியேல் இருபத்தி நான்காம் அதிகாரம் பத்தாவது வசனத்திலேயும் எசேக்கியேல் இருபத்தி ஏழாம் அதிகாரம் இருபத்தி ரெண்டாவது வசனத்திலேயும் சம்பாரங்களை பயன்படுத்துகின்றதான ஒரு வாசனை பொருட்களாக குறிப்பிடப்பட்டிருக்கிறது. தேவனுடைய பிள்ளைகளே, வாசனை பொருளாக சம்பாரம் பயன்படுத்தப்படுகிறது போல ஏசாயா பதினோராம் அதிகாரம் மூன்றாவது வசனத்திலே வாசிப்பது போல கர்த்தருக்கு பயப்படுதல் அவருக்கு உகந்த வாசனையாய் இருக்கும் என்று வாசிக்கிறோம். நாம் கர்த்தருக்கு பயப்படுகிற பயத்திலே வளர, கர்த்தருக்கு பயப்படுகிறதான பயத்திலே நிலை நிற்க, கர்த்தருக்கு பயப்படுகிற பயத்தை மற்றவர்களுக்கும் போதிக்க பரிசுத்த ஆவியானவர் நம் ஒவ்வொருவருக்கும் உதவி செய்வாராக. நம்முடைய வாழ்க்கையிலே கர்த்தருக்கு பயப்படுதல் அவருக்கு உகந்த வாசனையாய் இருக்கும். ஆமேன்.
ஓகே, இன்னைக்கு நம்ம மம்மி கிட்ட சாம்பார் சாதம் கேட்கலாமா, பிரியாணி கேட்கலாமா?